Taste Daily.
Srivilliputhur Andal கோவில் கருவறைக்குள் இளையராஜா சென்றபோது அவரை ஜீயர்கள் வெளியே அனுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள புகழ்பெற்ற ஆண்டாள் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த இளையராஜா அங்கு சென்று சாமி தரிசனமும் செய்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இளையராஜாவுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதையடுத்து பெரிய பெருமாள் சன்னதி, நந்தவனம், ஆண்டாள் சன்னதி ஆகியவற்றிற்கு சென்று சாமி தரிசனம் செய்தார் இளையராஜா. அப்போது ஆண்டாள் கோவில் கருவறைக்கு முன்புள்ள அர்த்த மண்டபத்திற்குள் செல்ல முயன்ற இளையராஜாவை அங்குள்ள ஜீயர்களும் பக்தர்களும் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு நிலவியது. வரவேற்பில் விதிமீறல் இருப்பதாக கூறி அங்கிருந்து அவர்கள் இளையராஜாவை வெளியேற்றியுள்ளனர். அதாவது அர்த்த மண்டபத்தில் உற்சவர் சிலைகள் நிரந்தரமாக இருப்பதால் அங்கு அனுமதி கிடையாது என கோவில் நிர்வாகம் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து கோவில் அர்த்த மண்டபத்திலிருந்து வெளியே வந்த இளையராஜா அங்குள்ள வாயிற்படியில் நின்றே சாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவருக்கு அங்குள்ள அர்ச்சகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அர்த்த மண்டபத்தில் இருந்து இளையராஜா வெளியேற்றப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இங்கு மிகவும் கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், ஆண்டாளின் திவ்ய பாசுரங்களை இசைஞானி இளையராஜா இசை வடிவில் அரங்கேற்றி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்டவருக்கு கூட இத்தகைய நிலை ஏற்பட்டிருப்பதை பார்த்து நெட்டிசன்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.